பிரார்த்தனைகளும் தியானங்களும். மார்ச் 28, 1914. நாங்கள் பயணம் தொடங்கியதிலிருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் நீயே தலையிட்டு சரியாக்கி வருவதை நாங்கள் மேலும் மேலும் நன்றாக காண முடிகிறது. எங்கும் நின் தர்மமே பிரகாசிக்கிறது. நான் ஒன்றொன்றையும் பார்த்து வியப்பில் ஆழாமல் இருப்பதற்கு இது சகஜமானதுதான் என்பதை சந்தேகத்திற்கிடமின்றி அறிந்து கொள்ள வேண்டும். நினக்கு புறம்பே நான் ஒரு கணங்கூட வாழ்வதாக எனக்கு தோன்றவே இல்லை. இதற்கு முன் என் உள்ளத்தில் இவ்வளவு விசாலம் தோன்றியதே கிடையாது. என் உள்ளத்தின் ஆழங்களும் இந்த அளவுக்கு அடிகாண முடியாமலும் ஒளிமிக்கதாயும் இருந்தது கிடையாது. இப்புவி மீது நீ இட்ட பணியை மேலும் மேலும் நன்குணர்ந்து நிறைவேற்றும் வண்ணம் எங்களுக்கு ஆற்றலை அருள்வாய். திவ்ய ஆசானே, எங்களுள் உள்ள எல்லா ஆற்றல்களையும் பயன்படுத்தி எங்கள் ஜீவனின் மோனமான ஆழங்களில் நின் அற்புத சாநித்தியம் மேலும் மேலும் அதிகமாக வெளிப்பட்டு எங்கள் சிந்தனைகளையெல்லாம், எங்கள் உணர்ச்சிகளையெல்லாம், எங்கள் செயல்களையெல்லாம் ஆட்கொண்டு அவைகளில் வெளிப்பட அருள். நின்னிடம் இவ்வண்ணம் பிரார்த்திப்பது எனக்கு வினோதமாய்ப்படுகிறது. நீ என்றோ எனக்குள் வதிந்து, எனக்குள் சிந்தித்து, எனக்குள்ளிருந்து அன்பை பொழிகிறாய்.